Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி இருபத்தாறு இரநூறு இந்த வீக்லி எக்ஸ்பைரி இருபத்தாறு இரநூறு அப்படி இல்லைன்னா இருபத்தஞ்சி எட்நூறு ரேஞ்சில் வந்து க்ளோஸ் வைக்கணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். பட் இருந்தாலும் நிஃப்டி இன்றைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூற்றி அறுபத்தி ஏழு புள்ளிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரிவடைஞ்சிருக்கு. நூற்றி அறுபத்தேழு புள்ளிகள் சரிவடைஞ்சு இருபத்தஞ்சி எட்நூற்றி அறுபதில் முடிவடைஞ்சிருக்கு. ஆனால் டே லோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு எட்நூற்றி முப்பத்தஞ்சு வரைக்கும் டே லோ வந்துட்டு எட்நூற்றி அறுபதில் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு இந்த வீக்லினுடைய எக்ஸ்பைரி. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா market வந்து இந்த தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா மேலே போகும்னு பட் சொல்லியிருந்தோம். ஆனால் market வந்து கீழே வந்துச்சு அப்படின்னாவே இந்த தொள்ளாயிரத்தை உடச்சி நல்லா கீழே வந்துச்சு அப்படின்னா அடுத்தது எட்நூற்றம்பது எட்நூற்றி எட்நூறு ரேஞ்செலாம் வரும்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ கண்டினியூட்டாக market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ஏற்ற இறக்கம், ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான் வந்துட்டுருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கு எப்படி இருக்கும், நாளைக்கான market இல் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன, intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டு த்ரீ டேஸினுடைய மூவ்மெண்ட். இன்றைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேப் டவுன் தான் திரும்பவும் ஓப்பனு. கேப் டவுன் ஓப்பன் ஆனாலும் மேலே போக முடியல. கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தொள்ளாயிரத்தி இருபதை உடைச்சது, அதுக்கப்புறம் மேலே போக முடியல. திரும்ப கீழே எட்நூற்றி முப்பத்தஞ்சு வரைக்கும் டேலோ இருபத்தஞ்சி எட்நூற்றி முப்பத்தஞ்சு டேலோ வந்துட்டு இருபத்தஞ்சி எட்நூற்றி அறுபதில் க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ நாளைக்கான market இல் இங்கேருந்துக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இந்த இருபத்தையாயிரத்தி எட்நூறு வந்து ஒரு லெவலு, அடுத்தது இருபத்தஞ்சி எழுநூற்றி ஐம்பது ஒரு லெவலு, அடுத்தது இருபத்தஞ்சி எழுநூறு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு லெவல். இதெல்லாமே வந்து கீழே வந்து டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. அதேமாதிரி ரெசிஸ்டன்ஸ் ஜோன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி இருபது ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது இருபத்தி ஆறாயிரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது இருபத்தாறாயிரத்தி நாற்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இப்போ நம்மளுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ கண்டினியூட்டியாக market வந்து ஒரு செல்லிங் பெருசாக மேலே போக முடியல. அதுக்கு என்ன ரீசன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ருபியினுடைய மதிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா லைஃப் டைம் லோவில் வந்து இருக்குது. டாலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது. இப்போ இதன் காரணமாகவே நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு நம்ம வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டாக சுற்றிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் இப்போ திரும்ப நடந்துகிட்டு இருக்குது. நல்ல ஃபால் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தி அஞ்சு எழுநூறை உடைச்சா மட்டும்தான் நல்ல ஃபால். இப்போ கண்டினியூட்டியாக வரக்கூடிய நாட்களில் பார்த்திங்க அப்படின்னா market கீழே வரதை பார்த்தா இந்த லெவல்ஸ் வரமாட்டுது. பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தஞ்சி எழுநூறு வரைக்கும் வரமாட்டுது.
இப்போ நாளைக்கான market இல் நிஃப்டியினுடைய intraday லெவல்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கோம் அப்படின்னா இந்த எட்நூற்றி ஐம்பது இருபத்தஞ்சி எட்நூற்றி ஐம்பது இந்த லெவலுக்கு மேலே market இருக்குது அப்படின்னா நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். நல்ல பையிங் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தொள்ளாயிரத்தி இருபதை உடச்சி நல்லா மேலே நிற்கிது அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப நான் இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த தொள்ளாயிரத்தி இருபது மேலே பிரேக் பண்ணி நல்லா பை ஆக முடியல அப்படின்னா திரும்ப கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த எட்நூற்றம்பது உடச்சிது அப்படின்னா திரும்ப அடுத்தது எழுநூறு வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா கண்டினியூட்டாக செல்லிங் வந்துட்டு இருக்கிறதுனால திரும்ப இந்த எழுநூறு வருமா என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு கேள்விக்குறி. திரும்ப இங்கே இந்த எழுநூறு பிரேக் பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு ஐநூறு நானூறு வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இருந்தாலும் நாளைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப இந்த லெவல்ஸ் வந்துச்சு அப்படின்னா திரும்ப பை ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த எழுநூறு எழுநூற்றம்பது ரேஞ்சில் வந்துச்சு அப்படின்னா இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து மேலே வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பொதுவாக நாளைக்கான market பொறுத்த வரைக்கும் மெயின் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தஞ்சி எட்நூற்றி ஐம்பது தான் வந்து ஒரு மெயின் பாயிண்ட். இந்த பாயிண்ட்ஸ்க்கு மேலே இருக்கும் பட்சத்தில் பையிங் ஆகும். இந்த தொள்ளாயிரத்தி இருபது உடச்சிது அப்படின்னா நல்லா பை ஆகும். அப்படி தொள்ளாயிரத்தி இருபது உடச்சி காமிச்சிட்டு திரும்ப கீழே வந்துச்சு அப்படின்னா செல் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த எட்நூற்றம்பது உடச்சிது அப்படின்னா நல்லாவே செல் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. எட்நூற்றம்பது கீழே இருக்குது அப்படின்னா செல்லிங் ஆகும். எட்நூற்றம்பதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா பையிங் ஆகும். நம்ம வந்து சிம்பிளாக கன்சிடர் பண்ணிக்கலாம். இதுதான் நாளைக்கான நிஃப்டினுடைய intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.